FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி, எப்படி இருக்கீங்க வம்சி?
நல்லா இருக்கேன் சார். தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. ஸோ இங்கே அரசியல் பரபரப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் பிற மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. அதில் பிரச்சாரத்தில் வந்து ரொம்ப கடுமையான வாதங்கள் இரண்டு தரப்புல வைக்கப்படுது. இதில் பிரதமர் மோடியின் பிரச்சாரம் சமீபத்தில் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சர்ச்சைகளை உருவாக்கி இருக்கு. சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசிட்டு இருக்காரு. யூஸ்வலாக மோடி அவர்கள் கேம்பெயின் எடுத்துட்டு வச்சுக்கோங்களேன், ஒரு இஷ்யூ எடுத்துட்டு அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக போவார், கொஞ்சம் கான்ஃபிடண்ட்டாக பேசுவார். பட் இந்த முறை வந்து ரொம்ப வேகா இஷ்யூஸே இல்லாமல் அவர் வந்து ஒரு 15 வருஷம் முன்னாடி இப்போ மன்மோகன் சிங் பேசிய பேச்சை ட்ரிம் பண்ணி வந்து பேசுறது, அதே மாதிரி ரொம்ப ஹிந்து முஸ்லீம் போலரைசேஷன் ஸ்பீச்சஸ், இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இல்லாமல் ரொம்பவே திணற மாதிரி தெரியுது. பாஜகவுடைய பிரச்சாரமும் ரொம்ப தோய்வு அடையிற மாதிரி தெரியுது. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
மோடி கம்ஃபர்டபுள் சோன்ல இருந்தா பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாரு. 400ங்கிறது ஒரு ஹைப் கொடுத்து பேசுறது தான். அது 2 முறை வெற்றி பெற்றவங்க மூணாவது முறை 400 ரீச் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னதும் இவங்க 400 ரீச் பண்ணால் கான்ஸ்டியூஷன் அம்னோன் பண்ணிடுவாங்க, இடஒதுக்கீடை காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு கடுமையான பொய் பிரச்சாரத்தில் ஈடுபடுறாங்க. இடஒதுக்கீடை பொறுத்தளவில் லாலு மோகன் பகவத் மோதல் வரும்போதே மோடி வந்து தெளிவாக அம்பேத்கர் உருவாக்கி தந்த அந்த இடஒதுக்கீடு தொடருங்கிறத தெளிவாகவே சொல்லிட்டார். ஏன்னா எல்லா கட்சிகளுமே இடஒதுக்கீடு ஆதரிக்க தான் சொல்றாங்க. அம்பேத்கரே 10 வருஷத்துக்கு தான் சொன்னார். அது நீட்டி நீட்டி போயிட்டு தான் இருக்குது. அதை எல்லாரும் ஏற்றுக்கிட்டு எல்லா மக்களும் ஏற்றுக்கிட்டு தான் அந்த இடஒதுக்கீடு இருக்குது. அதுக்கு பிறகு இன்னைக்கு இடஒதுக்கீடு வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் வர ஆகி போச்சு. இடஒதுக்கீடு இல்லாதது யார் இப்போ சொல்லுங்க? முன்னேறிய வகுப்பை சேர்ந்த வசதி படைச்சவங்களை தவிர இடஒதுக்கீடு இல்லாதது யார் இருக்கா? அவன் 95% மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இதை எந்த அரசாங்கம் எந்த டெமோக்ராட்டிக் செட்டப் வந்து தூக்கி போட்டுற முடியும்? ஒரு 5% இடஒதுக்கீடு இல்லாம இருக்குமா? முன்னேறிய வகுப்பை சேர்ந்த பணக்காரர்கள் தவிர. அப்போ இடஒதுக்கீடு எப்படி அபாலிஷ் ஆகும்? ஆகவே ஆகாது. ஆனால் இடஒதுக்கீடு ரத்து பண்ண போறாங்கன்னு SC/ST மக்கள் மத்தியிலையும் OBC மக்கள் மத்தியிலும் ஒரு பெரிய பீதியை காங்கிரஸும் மற்றவங்களும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அம்பேத்கருக்கு கான்ஸ்டியூஷனை குப்பை கூடையில தூக்கி போட போறாங்கங்கிற ஒரு இதையும் கொடுக்குறாங்க. மோடி வந்து நான் இந்த இடத்துல இருக்குது காரணமே அம்பேத்கர்னு பேசுறாரு. அது மட்டுமல்ல, கான்ஸ்டியூஷனை வந்து நாம கட்டி காப்போங்கிறதையும் தெளிவாக சொல்றாரு. நமக்கு கான்ஸ்டியூஷன் தான் நமக்கு எல்லாமேங்கிறதையும் அவர் பேசுறாரு. இந்துக்களுக்கு பகவத்கீதை, கிறிஸ்தவர்களுக்கு பைபிள், முஸ்லீம்களுக்கு குரான், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு புனித நூல் படி இந்தியர்களுக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான். அதை வந்து மாற்ற போறாங்க, இது பண்ண போறாங்கன்னு சொன்னா, அது இடஒதுக்கீட்டை ரத்து பண்ண போறாங்கன்னு சொன்னா அது மிகப்பெரிய பொய் பிரச்சாரம். அந்த பொய் பிரச்சாரத்தை அடிக்கிறதுக்கு வந்து மோடி இதை செய்து தான் தீரணும்.
கட்சி அமைப்பு பலமா இருக்கு. மோடி மட்டும்தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்கிறாரு. ஸோ அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனைக்குள்ள ஒரே இடம் மகாராஷ்டிரா தான். அங்கே மட்டும்தான் கொஞ்சம் பதட்டப்படணும். காரணம், பாஜக கூட்டணியில இருந்து உத்தவ் தாக்கரே போயிட்டாரு. உத்தவ் தாக்கரே வந்து சிவசேனா ஓட்டில் ஒரு 2/3 மேலே கொண்டு போயிடுவார். 1/3 சிவசேனா ஓட்டு வேணா ஷிண்டே மூலமாட்டும் மற்ற வந்த லோக்கல் லீடர்ஸ் மூலமாட்டும் இருக்கும். அதே மாதிரி 1/3 சரத்பவார் கட்சி ஓட்டும் இங்கே வரும். எப்படி பார்க்க போனாலும் எதிரணியிலிருந்து சரத்பவார் கட்சியில் ஒரு 1/3 வருது. ஆனால் பாஜக அணிலேருந்து 2/3 உத்தவ் தாக்கரே மூலமாக போயிருது. உத்தவ் தாக்கரே லீடர். அப்போ அரித்மெட்டிக்கலி மகாராஷ்டிரா கொஞ்சம் உதைக்கும். அது 48 சீட்டு உள்ள மகாராஷ்டிராவில் சில சீட்டுகளை பாதிக்கும். இதை தவிர மோடி எந்த ஊரில் எங்கே மோசமாக இருக்கிறாரு? எல்லா ஊர்லேயும் பலமாக தான் இருக்கிறாரு. 3 சட்டமன்ற தேர்தலில் 3 மாநிலங்களில் கடைசியாக மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் ஜெயித்திருக்காரு. ஒன்றில் பிராமணர், ஒன்றில் யாதவ், ஒன்றில் ட்ரைபல்னு கரெக்டாக எல்லா இந்துக்களுக்குமான தலைவராக அவர் நிற்கிறாரு. ஸோ மோடி எல்லா இந்துக்குமான தலைவர். 1000 ஆண்டுகளாக பாரத திருநாட்டில் இப்படி ஒருத்தர் வந்ததில்லை. மோடி தான் வந்திருக்கிறாரு. அரசியல் அரங்கத்தில் பார்த்தா நேருக்கோ இந்திரா காந்திக்கோ மோடி அளவு இந்து வாக்குகள் கிடைச்சதில்லை. ஸோ இந்து வாக்குகளில் முடிசூடா மன்ன நாட்டு மிகப்பெரிய சக்தியாட்டு மோடி நிற்கிறாரு. இதில் 85% இந்துக்களில் வட இந்தியாவில் உள்ள இந்துக்களில் வந்து 50-55% கிடைச்சாலே ஸ்வீப் பண்ணுவார். அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கிறாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழ்நாட்டில் மோடிக்கு ஆபத்து, மோடிக்கு இதுன்னு சொல்றது சொன்னால் இங்கே வந்து ஓடும். அதுக்காக ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஓட்டுட்டு தேர்தல் முடிஞ்சாலே தெரிஞ்சு போகும். அது வரை சந்தோஷப்பட்டுட்டு போகிறாங்க, விடுங்க. மோடி நல்லா தான் பிரச்சாரம் பண்ணுறாரு, எந்த தொய்வும் இல்லாமல் தெளிவாக பண்ணுறாரு. அது மட்டுமல்ல, பாஜகவில் மற்ற தலைவர்களும் இந்துக்கள்னா ராகுலுக்கு வேப்பங்காய் கசக்குது, இந்துக்களை புலப்படுத்த பார்க்குறாருங்கிறதையும் கரெக்டாக கொண்டு போகிறாங்க. இதற்கெல்லாம் வந்து ஏற்கனவே கிடைத்த பலன் அப்படியே கிடைக்கும். அதை தாண்டி கூட ஊபி போன்ற இடங்கள்ல கிடைக்கலாம், வெஸ்ட் பெங்கால், ஒரிசாவில் கூட கூடலாம். ஆனால் மகாராஷ்டிராவில் ஒரு சின்ன சேதாரம் வரலாம். இதுதான் உண்மை நிலைமை. மீண்டும் மூன்றாவது முறை மோடி பிரதமராக வரப்போறாரு. மிகப்பெரிய சாதனையை படைக்க போறாரு. நெஹ்ருவின் சாதனையை முறியடிக்க போறாரு. குறிப்பாக டெல்லியிலையும் ஜார்க்கண்ட்லையும் வந்து பெரிய வெற்றியை பெற்றுட்டா ஊழல்வாதிகள், அது ஊர் சொத்தை கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இங்கே பெரிய பெரிய ஒரு நடவடிக்கை இருக்கும். குறிப்பாக நாம் தமிழர் சீமான் அதை தெளிவாக சொல்றார். தம்பி அண்ணாமலையான் கொடநாடு கொலையை பற்றி பேசல, தம்பி அண்ணாமலையான் அதிமுக ஊழலை பற்றி பேசலன்னு பேசுவார். அதில் சீமானுக்கு ஒரு பெரிய லிவரேஜ் கொடுக்கக்கூடிய அந்த இஷ்யூவுக்கு சீமானோட அந்த அதிமுக ஊழல் மேல் நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்கு வந்து ஒரு தனக்கு அரசியல் லாபம் வரக்கூடிய அளவுக்கு பாஜக ஜார்க்கண்டு டெல்லி ரிசல்ட்டை பார்த்துட்டு அடுத்த நாள் நடவடிக்கை எடுக்கும். அந்த தரப்பு தான் பாஜகவுக்கு மோடி வந்துடக்கூடாதுன்னு வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. வதந்திகள் நிற்காது, உண்மை வெற்றி பெறும். மோடி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். மகாராஷ்டிராவில் மட்டும் சின்ன சேதாரம் இருக்கலாம், வேற எங்கேயும் சேதாரம் இல்லை. தமிழ்நாடு இல்லாத இடம் வந்தால் சரி, வரலனாலும் ஒன்றும் இல்லை. கேரளாவும் அப்படித்தான். ஆந்திராவில் கண்டிப்பாக சீட்டு கொஞ்சம் வரும், நாயுடு பவன் கல்யாண் பாஜகன்னு சொல்லும்போது. அதே மாதிரி தெலுங்கானாவிலையும் சீட்டு கூடலாம். இதுதான் உண்மை நிலைமை. தொய்வும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஜாலியாக கம்ஃபர்டபுளாக தான் பேசிகிட்டு இருக்கிறாரு. இங்கே தமிழ்நாட்டில் மட்டும்தான் தேவையில்லாமல் அப்படி ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தி என்னென்னலாம் முரண்பாடாக பண்ணுறாங்க பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா தோத்தவர், வெற்றி பெற வாய்ப்பு இல்லாதவர், அவரை பற்றி ஏன் கவலைப்பட போகிறாங்க? நெஹ்ருவின் சாதையை முறியடிக்கக்கூடிய அளவுக்கு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய மோடியை பற்றி தான் விமர்சனங்கள் வரும். வரட்டும், எல்லாத்தையுமே எதிர்கொண்டு மோடி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார்.
சார், 2014 தேர்தலில் வந்து மோடி மேல மிகப்பெரிய நம்பிக்கை மக்கள் மீது இருந்துச்சு. நம்மளோட பிரச்சனைகளுக்கான தீர்வை வந்து இவர்கள் கொண்டு வருவார், நம்மளை வந்து வளர்ச்சி பாதைக்கு இந்தியாவை எடுத்து செல்வார்ன்ற நம்பிக்கை மோடி பெரிய அளவுக்கு இருந்திருக்கு. மக்களும் பெருந்திரளாக மோடிக்கு ஆதரவு கொடுத்தாங்க. 2019க்கு வரும்போது இந்த பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக்கு பிறகு இந்தியாவின் பாதுகாப்புக்காக மோடி தேவை, ஒரு பலமான பிரதமர் தேவை, அது மோடி மட்டும்தான் அப்படின்னு நம்பிக்கையில மோடிக்கு வந்து 14ல கொடுத்தவர் அதிகமான ஒரு ஆதரவு 19ல கொடுத்தாங்க. ஆனா 2024 வரும்போது பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக் மாதிரி ஒரு எமோட்டிவ் இஷ்யூ இல்லாதால பிஜேபி ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்றாங்களோ அந்த கேம்பெயின்ல மாதிரி தோணுது. ஏன்னா அவங்க வந்து காங்கிரஸ் ஒரு மேனிஃபெஸ்டோ எடுத்துட்டு அதை வச்சு ஒரு இஷ்யூ ஆக பாக்குறாங்க. இதனால அந்த மேனிஃபெஸ்டோக்கே ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடைக்குது. அவங்க காங்கிரஸ் என்னென்ன விஷயங்கள் சொல்ல வராங்களோ அது மக்கள் மத்தியில போய் சேருது. ஸோ இந்த பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க?
மேனிஃபெஸ்டோ எல்லாம் பார்த்து எத்தனை பேருங்க ஓட்டு போட போகிறாங்க? கன்சிராமெல்லாம் மேனிஃபெஸ்டோவே போட மாட்டார். அதுக்கு பிறகு திரும்ப ஏதாவது சொல்லணுங்கிறதுக்காக மேனிஃபெஸ்டோ அது இதுன்னு அவரும் சொல்லுவார். மேனிஃபெஸ்டோ எல்லாம் பார்த்து ஓட்டு போடுறதெல்லாம் ரொம்ப கம்மி தான். தமிழ்நாட்டில் இலவசங்கள்னா அது என்னன்னு பார்ப்பாங்க. எனிவே 2 முறை மோடி பிரதமர்னு வந்து பெரிய வெற்றி பெற்றார். மூணாவது முறை மோடி பிரதமர்னு பெரிய வெற்றியை பெறுவார். 2014 ஏன் மன்மோகன் சிங்கை சொல்லலை? 9ல் சொன்ன மன்மோகன் சிங்கை, மன்மோகன் சிங் 2009ல் சொன்ன மன்மோகன் சிங்கான்னு சொல்ல, மன்மோகன் சிங் வளர்ந்துருவார், சாய்த்துருவாருன்னு உங்களுக்கு ராகுல் காந்தி குடும்பத்துக்கு பயம். அதே மாதிரி 2019லையும் ராகுல் காந்தியை முன்னிறுத்தியிருக்கலாம். இப்பவும் மோடிக்கு எதிராக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, ஒன்லி பிரைம் மினிஸ்டர் மோடி தான். So single calls race, Modi பெரிய அளவில் இதில் பெரிய வெற்றி பெறுவார். ஒரு பிரைம் மினிஸ்டரே சொல்ல முடியாதவங்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு போறீங்க? கேட்டால் 2004 வாஜ்பாய்ன்பீங்க. வாஜ்பாய் 2004 தோத்தாருன்னா பிரிஞ்சு போன சரத்பவாரும் இவங்க சோனியா காந்தியும் சேர்ந்தாங்க. அது மகாராஷ்டிராவில் 4-5 சீட்டை குறைச்சிது. அடுத்தால சந்திரசேகர் ராவ் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி காங்கிரஸ் கூட கூட்டணி சேர்ந்தாங்க, அது ஆந்திராவை காலி பண்ணிச்சு. அடுத்தாப்புல பஸ்வான் பீகாரில் காங்கிரஸ் கூட கூட்டணி சேர்ந்தாப்புல, அது பெரிய கூட்டணி அவங்க அமைக்கிறது, அது ஒரு வீழ்ச்சியை கொடுத்தது. Kalyan Singh matter upper caste BJP leaders பாதிக்கப்பட்டாங்க, அது யூபியில் நிறைய சீட்டை காலி பண்ணிச்சு. கெசோபாய் பட்டேல் சங்கர் சிங் வகேலா மேட்ரு வந்து குஜராத்தில் பாதிச்சு. மதன்லால் குரானா மேட்ரு வந்து டெல்லியில் பாதிச்சு. இப்படி பாஜகவுக்கு உள்கட்சி 3 அலையன்ஸு போனதும் பாதிச்சு. அதே வேளையில் கர்நாடகாவில் பெரிய வெற்றியை பெற்றார், மத்திய பிரதேசத்தில் வெற்றியை பெற்றார். இந்த மாதிரி மோடிக்கு வந்து சிக்கலான எந்த ஸ்டேட்டும் இல்லை. ஆந்திரா கூடி இருக்குது, யூபியில் கூடி இருக்குது, கர்நாடகாவில் கூடி இருக்குது, இப்படி எல்லா இடத்துலையுமே. ஏன் பீகாரில் கூட உபேந்திர குஷ்வாகாவும் மாஞ்சியும் கூடி இருக்குது. இப்போ மகாராஷ்டிரா மட்டும்தான் பிரச்சனை. அதுவும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுங்கிறது ஓரளவு ஓவர் கம் பண்ணோம். பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் தாங்க வெயிட்டு. மோடியை விட்டு அந்த நாட்டுக்கு பிரதமரே இல்லை. அந்த நாட்டை வந்து இந்த குருசியலான காலகட்டத்தில் மோடியால் தான் காப்பாற்ற முடியும். மோடியை விட்டு அந்த நாடு ரொம்ப மோசம் போயிரும். Powerful PM, strong PM, bold பிஎம்னு மோடிக்கு தான் இது இருக்குது. ஏன்னா மோடி கூட சொல்லதுக்கே வேற யாரும் இல்லாத போது மோடி மிகப்பெரிய வெற்றியை பெறுவார். நன்றி, வணக்கம்.